Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரளா ஸ்டைலில் சூப்பர் டேஸ்டான ஒரு அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் ஸ்டூ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். நல்லா இதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த சிக்கன் ஸ்டூ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி செஞ்சேன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 10 பல் பூண்டு தோலை எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா காரத்துக்கு 4 பச்சை மிளகா நல்லா கழுவிட்டு 4 கத்தியில் நான் வந்து அறுத்து போட்டிருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த ஸ்டூக்கு வந்து தக்காளி தேவையில்லை, தக்காளி போடாமல் செய்யணும். அப்போ தான் வெள்ளை கலரில் வரும். அதுக்கப்புறமா நான் போனோடு சேர்ந்த சிக்கன் பீசஸ் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு போன்லெஸ் வேணும்னா போன்லெஸ் நீங்கள் போட்டுக்கலாம். எவ்வளவு சிக்கன் பீசஸ் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு கம்மியாக தான் போட்டு நான் செய்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு தோலை எடுத்துகிட்டு அதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு பீன்ஸு, கேரட். உங்கள்கிட்ட பட்டாணி இருந்தால் பட்டாணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பாலில் இது வந்து செகண்ட் எடுத்த பால், அதை வந்து ஊற்றி இந்த காய் சிக்கன் நல்லா நல்லா வேக வச்சுக்கணும். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் தான் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் பாலில் வேக வச்சு நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறத விட தேங்காய் பால் எடுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். வெந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சிக்கன் ஸ்டூ பூரி, chappathi, இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செய்யும்போது கூட இது நம்ம ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு புதினா இலை வேணும்னா புதினா இலை போட்டுக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது உருளைக்கிழங்கு கொஞ்சம் வெந்திருக்கும் பாருங்கள், ஒரு முக்கால் அளவு வெந்திருக்கும். ஒரு பாதி அளவு உருளைக்கிழங்க அப்படியே வந்து மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விடும்போது குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா முதல்ல எடுத்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்போட அளவு, காரத்தோட அளவு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. எது குறைவாக இருக்கோ அது நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, 2 நிமிஷத்தில் நீங்கள் இறக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன், நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டால் போதும். சோம்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, அதுக்கப்புறமா கருவேப்பிலைகள் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக இது ஒரு தாளிப்பு. கடைசியாக இது மாதிரி ஒரு தாளித்து நீங்கள் குழம்பு மேலே ஊற்றுனீங்கன்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனிமேல் எல்லோரும் இது மாதிரி சிக்கன் வாங்கினா சிக்கன் ஸ்டூ தான் செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. பாருங்கள், இதை ஃப்ரை பண்ணி குழம்பு மேலே ஊற்றியாச்சு. லேசாக மிக்ஸ் பண்ணிடுங்க, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண வேண்டாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்டான சிக்கன் ஸ்டூ ரெடி. எப்பவும் சிக்கன் வாங்கி ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி சிக்கன் ஸ்டூ செஞ்சு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ரெசிபி நீங்கள் செய்யுங்க. நான் சிக்கனில் நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ரெசிபிஸ் நீங்கள் என்ன செஞ்சீங்க, எது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.